எங்களுக்கு ஏதாவது ஒரு கதை சொல்லுங்க மேடம் அப்படின்னு அந்த கல்லூரி மாணவிகள் கேட்குறாங்க. உடனே நான் சொல்றேன், கதை சொல்லாம நான் வாழ்க்கையில பார்த்த ஒரு உண்மை சம்பவத்தையே நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படிங்கிறாங்க. ம் சொல்லுங்க சொல்லுங்க. இந்த சம்பவம் நடந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும், சரியா? ஆ சரி மேடம் சொல்லுங்க. அந்த காலத்துல எல்லாம், இந்த கதை நடக்கிறதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, அவங்களே சொல்றாங்க, அந்த காலத்துல எல்லாம் பெண்களுக்கு ரொம்ப சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அப்படி நம்ம கதையில வர்ற அந்த நடந்த சம்பவத்துல உள்ள கதாநாயகிக்கு ஆறு வயசுல கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. பாவம் ஒன்பது வயசுல அவ விதவை ஆயிடுறான். அந்த பையன் எங்கேயோ விளையாடும் போது இறந்து போயிடுறான். மூணு வருஷம் தான் அவளுக்கு திருமணமாகி அம்மா அப்பா வீட்டுல இருக்கும் போதே அவன் இறந்துடுறான். இவ விதவை ஆயிடுறா. அப்ப அந்த குழந்தை எப்படி வளரும்னு பாத்துக்கோங்க. அந்த பிள்ளை அந்த வீட்டுக்குள்ளேயே வைத்து வளர்க்கப்படுகிறது. பதினாறு பதினேழு வயசு அந்த பொண்ணுக்கு வரும்போது அவங்க சித்தி மகளுக்கு திருமண ஏற்பாடுகள்லாம் பண்றாங்க. இவ தான் ஓடி ஓடி எல்லா வேலையும் செய்யறா. ரொம்ப அழகா கோலம் போடுவா, நல்லா பட்சணங்கள் பலகாரம்லாம் செய்வா, பூ கட்டுவா. அந்த திருமணத்துக்கு வந்திருக்கிற எல்லாருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறா. நல்ல இளம் வாலிப வயசு.